நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் வந்து பொழுதுபோக்கு விடியல் தருமா அப்படிங்கிறதுல வந்து நான் குறிப்பிட்டு சினிமாவை மட்டும் பற்றி உங்களோட பேச விரும்புகிறேன். ஏன்னா எல்லா பொழுதுபோக்குலேயும் ரொம்ப விஸ்தாரமாக பிரமிப்பாக இருக்கிறது வந்து சினிமா தான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் ஒரு நலிவுற நிலை தான் இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள டிவி, அப்புறம் கைபேசி, செல்ஃபோன், அதுக்கப்புறம் வந்து பொதுவாக இளைஞர்களை தான் சொல்லணும். அவர்களுடைய அந்த ரசிப்புத்தன்மை வந்து கொஞ்சம் டைவர்ட் ஆனதுனால அந்த சினிமா தொழில் வந்து அவ்வளோ இதாக இல்லை. ஆனால் திரைப்படத்தை பற்றி மட்டும் நம்ம பேச விரும்பினோம்னா இப்போ அதில் குறிப்பிட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, பொழுதுபோக்கு வந்து ஒரு மனுஷனை வந்து சில செய்யக்கூடாத சில விஷயங்கள்லேருந்து மடைமாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்ல திரைப்படங்களாக இருந்தால் அது வந்து ஒரு விதமான தாக்கத்தை கொடுத்து அவனை மாற்றுறதுக்கு இருக்குது. ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி கொடுக்குற ஒரு திரைப்படங்கள் வந்து இப்போ அந்த நாளையும் மட்டும் உற்சாகமாக இல்லை. ஒருவேளை அந்த மாதம் ஃபுல்லாக நல்லபடியாக நாட்களை கடத்துறதுக்கும் அது பயன்படுற விதமாக இருக்குது. சாத்தூரில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்வு, அங்கே வந்து எத்தல் ஹார்வி அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. இப்போ எங்களுக்கு அங்கே அந்த நாங்கள் படிக்கிற இதுக்கும் நாங்கள் வந்து அப்போ இது படிச்சுட்டு இருக்கோம், டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு இருக்கோம். அந்த பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு இது கனெக்ஷன் உண்டு. சில இதில் அந்த சில நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் வந்து பார்க்க போவோம். எங்களுக்கு வேறு அந்த டீச்சிங் ப்ராக்டிஸ்க்குன்னு வேறு ஹைஸ்கூலுக்கு போகும்போது இது போவோம். இது வந்து முழுமையாக பெண்கள் பள்ளி, மேல்நிலைப்பள்ளி. அப்போ அதில் ஒரு ஆசிரியனுடைய ஆதங்கம் என்னன்னா, சாரதான்னு ஒரு மாணவி என்ன பண்ணியிருக்கான்னா, டென்த்து வரைக்கும் படிச்சுட்டு அவள் வந்து லெவன்த்துக்கு வரலை. வரலைன்னா வீட்டினுடைய வறுமை தான் காரணம். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு தம்பி, அப்பா வந்து கொஞ்சம் வயதானவர், வயசானவர், கொஞ்சம் லேட் மேரேஜ், சில காரணங்கள்னால ரொம்ப அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வயசு வித்தியாசமே ரொம்ப இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வித்தியாசத்தில் இருக்கும். அவர் வயசானவர். தம்பி வந்து நைன்த்து படிச்சுட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம். இவ வந்து என்ன பண்ணிட்டான்னா, அம்மா வந்து ஒரு கிட்டங்கியில் வேலை செய்கிறாங்க. இவ என்ன பண்ணிட்டா, அந்த சாரதாங்கிற பிள்ளை வந்து ஒரு தீப்பெட்டி கம்பெனி, அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல மொதல் வருஷம் போகும்போது எங்களுக்கு அந்த நல்லா ஒரு அந்த நாடகம் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை நடித்த உடனே அப்போ அதை பேசும்போது அப்போ அந்த டீச்சர் சொல்கிறாங்க, அந்த பாத்திரத்தில் நடித்த அந்த பிள்ளை வந்து இப்போ படிப்பை விட்டுட்டா, தீப்பெட்டி ஆஃபீஸ்க்கு வந்து வேலைக்கு போகிறா, எனக்கு ரொம்ப வருத்தம், எவ்வளோ நான் இப்போ போராடி பேசி வீட்டில் போய் பேசி பார்த்தேன், ஆனால் அவள் வந்து இந்த மாதிரி வந்து நான் வீட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவள் வேலைக்கு போயிட்டா அப்படின்னோடனே, நல்லா படிக்கிற புள்ள, அவங்க வீட்டில் கொஞ்சம் இது பண்ணி ஒருத்தல் பண்ணி இந்த பிள்ளையை படிக்க அனுப்பியிருக்கலாம், அதனால் வந்து இனி அவள் வாழ்க்கை என்ன கேள்விக்குறி தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க டீச்சர் வந்து ரொம்ப மனசளவில் கொஞ்சம் சஞ்சலப்பட்டாங்க. அப்போ நானும் என்னுடைய நண்பர்கள் வந்து வீட்டு அட்ரஸை வாங்கிக்கிட்டோம். அப்போது அந்த அவங்க அந்த இடத்துக்கு போய் ஒரு லீவு நாளில் ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் இன்ஸ்டிடியூஷன்லையும் சொல்லிட்டு, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சில நேரங்களில் சில விஷயங்களில் தலையிடுறோம் அப்படின்னா நான் வந்து அதை கவுன்சிலர் மாதிரியே மாறிடுவேன், சரி இதை செஞ்சு முடிப்போம் அப்படின்னு. அப்போது அவங்க வீட்டில் போய் பேசுகிறோம். நல்ல வேளை வீட்டில் எல்லோரும் இருக்காங்க. அப்போ அவங்க சொல்கிற காரணங்கள் வந்து இதுதான், என்ன செய்ய முடியும் அந்த மாதிரி வந்து அப்போ கொஞ்சம் படிப்புக்கு செலவழிச்சு தானே படிக்க முடியும். அப்போ என்னென்னா அப்படி பேசி ஓரளவு பேசுகிறோம். அதை என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ம் அப்போ அந்த பையனுக்கு கூட அது மாதிரி சொல்கிறோம். ஆனால் அப்போ அந்த இதெல்லாம் ஆரம்பிச்சுது, காலையில் நேரங்களில் பேப்பர் போடலாம், என்ன அந்த மாதிரி வேலை செய்யலாம். அப்புறம் இந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கூட எக்ஸ்ட்ரா வேலை, அதாவது வந்து சில வீடுகள்லேயும் வாங்கி அந்த தீப்பெட்டி வந்து ஒட்டுவாங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதனால் அந்த மாதிரி பண்ணி பாருங்க, அவளை வந்து படிக்க அனுப்புங்க அப்படின்னும்போது இது நாங்கள் பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்த வாரத்தில் வந்து இன்னொரு இது அங்கே பக்கத்தில் உள்ள தேவின்னு ஒரு தேட்டருக்கு வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து படம் பார்க்க போகிறோம். படம் பார்க்க போகிறோம்னா அது வந்து பாலச்சந்தரோட, அது வந்து செகண்ட் ரிலீஸ் தான், புது ரிலீஸ் கிடையாது. அது ஏதோ எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு அந்த மாதிரி ரிலீஸ் ஆகிருக்கும். இது வந்து அப்புறம் லேட்ரான் அந்த சுகாசினியோட மனதில் உறுதி வேண்டும் படம் முடிஞ்சு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ இந்த பிள்ளையும் வந்து அவங்க தோழிகளோட வந்து படம் பார்க்க வந்திருக்கான். அப்போ என்ன மட்டும் அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாப்புல. ஆனால் அப்போ நானும் அந்த வீட்டுக்கு போன அந்த பையங்களும் சேர்ந்துக்கிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டால் அப்போ அவ சொன்னான், அதாவது நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு வந்து கொஞ்சம் படிக்கலான்னு தோணுது, கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதாகலாமே அப்படின்னு. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ திருப்பி பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் வச்சு என்ன கேட்குறோம்னா, உனக்கு எது எதில் உனக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி அப்படின்னா, அவன் அந்த நான் வந்து இதுலேயே பார்த்துட்டேன், டான்ஸு இதெல்லாம் ஸ்கூலில் பார்க்கும்போதே அவளுக்கு இந்த மாதிரி சினிமா, ட்ராமா, பாட்டு அந்த மாதிரி இதிலெல்லாம் ஆர்வம் ஜாஸ்தி. அதான் அவளுக்கு வந்து இன்டர்வல் வரைக்கும் தான் படம் முடிஞ்சிருக்குது. இந்த படம் மனதில் உறுதி வேண்டும் படம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மனசில் வந்து ஒரு வைராக்கியத்தை கொடுத்த மாதிரி ஆகுது. ஏன்னா அந்த சுதா சுகாசினியுடைய பாத்திரம் வந்து எல்லாத்தையும் தாங்கி ஒரு தியாக மனப்பான்மையில இருந்தாலும் இன்னொரு ஆங்கிளில் வந்து நம்ம எல்லா காரியத்தையும் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்மளால முடிஞ்சது அதான் சொல்ல முடியும். அதனால வந்து என்ன சொன்னோம்னா, ஏம்மா இது நீ வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம், ஆனால் உன்னுடைய அந்த இதோட முடிச்சிடாத, டுவெல்த்தோட முடிச்சிடாத, நீ ஒரு நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா உனக்கு என்ன இதுன்னா அவளுக்கு வந்து டீச்சர் ஆகணும்னு ஆசை சொல்லியிருந்தா, நீ அப்புறம் ரெண்டு வருஷத்துல உனக்கு வந்து டீச்சர் ட்ரைனிங் கிடைச்சிரும், நீ இங்கேயே கூட சேர்ந்துட்டு கோவில்பட்டியோ மதுரையிலேயோ சேர்ந்துட்டு அதை முடிச்சுட்டு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல மார்க்குன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா பார்த்துக்க, ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ஒரு லிஃப்ட் ஆகிறதுக்கு இது இருக்குது அப்படின்னு. சரி அப்படின்னு கேட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து அந்த எங்கள் இதில் வந்து முடிஞ்சு போகும்போது எல்லாருக்கும் வரிசையாக வந்து அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் போட்டு ஒரு இது மாதிரி அடித்தாங்க, ஆல்பம் மாதிரி சின்ன இது, அந்த இது அட்ரஸ் முகவரி கொடுத்து அதை வந்து கொடுத்துட்டு வந்தோம். வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்து அவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு ஒரு நண்பர் அங்கே பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருந்தாரு, அந்த அவங்க ஸ்கூல் பக்கத்தில். அவரை பார்க்க ஒரு நேரம் நான் போனேன். இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டான்னா எனக்கு ஒரு கடிதம் போட்டான் ரொம்ப வருஷம் கழிச்சு. நான் இந்த மாதிரி டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு மதுரையில் அந்த ஸ்கூல் பேரை போட்டு இங்கே வந்து நான் டீச்சராக சேர்ந்துட்டேன் அப்படின்னு. அது வந்து ஒரு இது ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. அதனால் எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரொம்ப நன்றி அண்ணான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து ஒரு கடிதம் வந்துச்சு. அப்போ அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவள் வந்து அந்த போக்கிலே போயிருப்பா. அதில் வந்து அந்த டீச்சரையும் நம்ம வந்து அப்புறம் டீச்சர்கிட்ட வந்து சொல்லி அப்புறம் அவள் டீச்சரை பார்க்கவும் என் கூட வரும்போது வந்தா. அதனால் என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து இப்போ அந்த நேரங்களில் வந்து திரைப்படம் வந்து ஒரு பெரிய ஒரு இப்போ இப்போ சொல்கிறோம்ல, இப்போ வந்து இளைஞர்கள் வந்து சில விதமான குடிப்பழக்கம், போதை, மற்ற வஸ்துகளுக்கு வந்து அடிமையாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு விதத்தில் சொல்கிறாங்க, அந்த திரைப்படத்தில் அவங்க ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த நடிகர் வழிபாடு, ஹீரோ ஹீரோயிசம், அந்த ஹீரோக்கள் வழிபாடு, அந்த கொண்டாட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஏற்கனவே அதையே அவங்க வந்து அவங்க ஒரு தனி அரசியல் மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, கூச்சல் போடுறாங்கன்னு. இளமையில் அது மாதிரி கொண்டாட்டம், கத்துறது, ஆடுறது அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, திரைப்படங்கிறது வந்து ஒரு அது வந்து ஒரு டைவர்ஸ் டைவர்ட் பண்ணுறது, வேறு பாதைக்கு மாறாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பாருங்களேன், இப்போ வந்து எண்பதுகள் எடுத்துக்கோம், தொண்ணூறுகள் கூட எடுத்துக்கோம், பஸ்ஸை பிடிச்சி அதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தை பாருங்க, எழுபதுகளை பாருங்க, வேலை விட்டு வந்து நைட் ஷோக்கு போவாங்க. அது ஒன்று தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். ஏன்னா ரொம்ப தூரங்களில் அவங்க பீச்சுக்கோ இதுக்கோ அது ரொம்ப அபூர்வமாக போவாங்க, வருஷத்துக்கு ரெண்டு நேரம் அந்த மாதிரி, நாடகங்களுக்கு அந்த மாதிரி. ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப குடும்பத்தோடு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஏன்னா நம்ம இப்போ அதிகமான மக்கள் வந்து திரைப்படத்தை நோக்கி போய் பார்த்தாங்கன்னா இவங்களும் அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ வந்து நல்ல கதையம்சம் உள்ள படங்களை, ஒரு பொழுதுபோக்கான படங்களை, இப்போ திரைப்படங்களில் எத்தனை ஒரு அற்புதமான இதை படங்களை வந்து சொல்லலாம், வித்தியாசமான கதையோட்டங்களில். இப்போ அவர் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன், இல்லை சரித்திரத்தில் சொன்னோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆரம்பத்தில் உள்ள சமூக இதில் சொல்ல பராசக்தி, அப்புறம் வந்து வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்த பட்டணத்தில் பூதம், இது மாதிரி வந்து இப்போ சிரிப்புக்கு சொல்லணும்னா அந்த அவர் சந்திரபாபு படமாக இருக்கட்டும், இல்லை நாகேஷோட எத்தனையோ படங்கள், சர்வர் சுந்தரம், அனுபவி ராஜா அனுபவி, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அதே மாதிரி என்ன சொல்கிறது, மதராஸ் டு பாண்டிச்சேரி, அதெல்லாம் வந்து இதுக்கு காமெடிக்கு வந்து நல்ல கேரண்டி. அது மாதிரி பழைய படங்கள் சொல்கிறேன். அப்போ என்ன செய்வாங்க, அதே மாதிரி நல்ல கதையோட்டம் உள்ள படங்களை, நல்ல ஒரு படிப்பினை தரக்கூடிய படங்களை, மனசை தொடரக்கூடிய படங்களை வந்து இயக்குநர்கள் வந்து இறக்குவாங்க. மக்களுடைய ஆதரவு வந்து இருந்ததுன்னா. ஏன்னா அது என்னன்னா திரைப்படம் வந்து அது ஒரு பக்கம் கலையம்சம் இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு வந்து அதுக்கு இருந்தது அப்படின்னா அதை வச்சு மக்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா திரைப்படத்தினுடைய பாதிப்புல வந்து நல்ல பாதிப்பும் நிறைய இருக்கு. இப்போ ஒரு நடிகர் வந்து சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாரு, பாட்டில் தூக்கி வச்சு எப்பயும் கொடுக்குறாரு, அப்போ இப்போ உள்ள வன்முறைக்கெல்லாம் வித்து. நான் என்ன சொல்றேன்னா ஒன்று தான் தெளிவாக சொல்லுவேன். ஒரு பக்கம் வந்து மைனா சொல்றது வந்து நல்ல பொழுதுபோக்கு வேணும். நிறைய பேர் இப்போ வந்து நூத்துல எழுபது பேர் அடிச்சு சொல்லலாம், அதை வந்து அவங்க கிளீனாக பொழுதுபோக்குன்னு தான் எடுப்பாங்க. அதை அவங்க வந்து வாழ்க்கைக்கு எடுக்கவே மாட்டாங்க. அதை வச்சு தான் அவங்க வந்து கெட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த வந்து அட்மோஸ்ட் அதனுடைய பிரைம் மோட்டிவே நோக்கமே என்னவா இருக்கும்னா, அந்த வருங்கால சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல பொழுதுபோக்கை கொடுத்து ஆகணும். கொடுத்தோம் அப்படின்னா இவங்க அவங்க வந்து அதனுடைய நட்பும் வளருது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் அந்த நேரத்துல வீட்டில் வந்து அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து கதை புக்கத்தை படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது, லைப்ரரிக்கு போகிறதுக்கு நேரம் கிடையாது, செல்லுன்னே உட்காந்துருக்காங்க. செல்லில் மட்டும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பேச்சாளர்கள் ஸ்பீச்சையோ நல்ல ஒரு இதையோ பதிவையோ அவங்க பார்க்குறாங்கன்னு நினச்சிங்களா, அதுவும் இல்லை. அப்போது அந்த திரைப்படம் வந்து அவங்க ரசனையை வளர்த்துது அப்படின்னா முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த இளைய தலைமுறை. இளைய தலைமுறையினுடைய ஒரு வளர்ச்சிக்கு வந்து திரைப்படம் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு விடியலை கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது மற்ற விஷயத்தை நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. ஆஹ் இவங்க வந்து வன்முறையை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க, ஜாதிய கருத்துக்களை ரொம்ப திணிச்சு எடுக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது. இப்போ எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் படங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, ஹியூமரஸ் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, ரொம்ப டாக்டிவான இப்படிலாம் கூட இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் வந்து கதையம்சத்தை பொறுத்து எடுக்க முடியுமான்ற படங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால வந்து மக்கள் வந்து திரைப்படத்தை வாழ வச்சாங்கன்னா திரைப்படமும் மக்களை வாழ வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் அடித்து நான் சொல்லுவேன். மிக்க நன்றி.